Jai Anjaneya. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க ஆஞ்சநேயர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. என் அன்பு குழந்தையே, இன்று இப்போது இந்த நாளில் நான் கூறும் இந்த வார்த்தைகளை முழுமையாக கேள். ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். நீ கனவிலும் கற்பனையிலும் கண்டது எல்லாம் நிஜமாகவே நிகழும். நீ எதிர்பார்த்து காத்திருந்தது உன்னுடைய கைகளில் வந்து சேரும். நீ நினைத்து பார்க்காத, சிந்திக்க முடியாத மிக பெரிய அற்புதத்தை நான் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்துவேன். நான் காட்டும் வழியில் நீ நிச்சயம் உயர்வாய். இப்பொழுதும் கூட எனது இந்த வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை வரவில்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு கஷ்டங்களை இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டு வருகின்றாய். நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று கேட்கின்றாய். என் கண்மணியே, விதி விளக்க முடியாதது. லாபத்தையும் நஷ்டத்தையும் மாறி மாறி கொடுக்கும். கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு இன்னல்களை கொடுக்கும். கர்ம வினை அழிவதற்கு முன்பு முடிந்தவரை பிறருக்கு எந்த பிரதிபலனும் இன்றி நன்மைகளை செய்தால் விரைவில் உன்னுடைய கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கை பெறுவதற்கு நான் உனக்கு உதவி செய்வேன். அப்படி செய்யவில்லை என்றால் எந்த மாயமும் எடுபடாது. தர்மமே தலை காக்கும். மனதில் உள்ள விரோதங்களையும் வீண் வாதங்களையும் விட்டுவிடு. தீங்கிற்கு தீங்கு என்பதை தவிர். தீங்கிற்கு பதிலாக நன்மையையே செய். பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கிழைக்காது. அதே சமயம் உனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கு உதவி தேவைப்படும் போதே நீ அவர்களுக்கு உதவி செய். அதனால் நீ மகுடமாக உயர்வாயே தவிர தாழ்ந்து போக மாட்டாய். உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு உன்னால் முடிந்தவரை உதவிகளை செய்து வந்தாலே போதும். உன்னுடைய துயரங்கள் நிச்சயம் முடிவிற்கு வரும். அதே சமயம் பக்தி செய்த உடனே வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று எண்ணாதே. பக்தி என்பது இறை அருளையும் புண்ணியத்தையும் பெறுவதற்கான ஒரு நுழைவு சீட்டு. இறைவனின் அன்பை பெற இது ஒரு அங்கீகாரம். இறைவனுக்கு பிடித்த விஷயங்களையெல்லாம் செய்துவிட்டு தர்ம வழியில் நடந்துவிட்டு காத்திருக்க வேண்டும். எல்லோர் வாழ்க்கையிலும் சோதனைகள் வரும். சோதனைகள் எல்லாம் முடிவுற்ற பின்பே நீ இவ்வாறு நடந்து கொண்டால் சோதனைகளை எந்த வழியில் கடந்து வந்தாய் என்பதை பொறுத்து உன்னுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். எனவே என்ன நடந்தாலும் தர்ம வழியில் நீ நடந்து வா. யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதே. தீங்கு என்பது செயலால் மட்டுமல்ல, வார்த்தைகளாலும் உன்னுடைய எண்ணங்களாலும் கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதே. ஒருபோதும் பழிவாங்கவும் சாபமிடவும் எண்ணாதே. நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் உனக்கு பாவ புண்ணியங்களாக மாறும். கர்ம வினைகள் கஷ்டங்களை கொடுப்பதைப் போலத்தான் நீ செய்யும் புண்ணியங்களும் தக்க சமயத்தில் உன்னை காக்கும். உனக்கான நன்மைகளை எந்த தடங்களும் இன்றி உன்னை வந்து சேரச் செய்யும். என்னை நம்பி வந்த என் பக்தனின் தேகம் மற்றும் ஆத்மாவிற்கு எந்த ஆபத்தும் வரவிடமாட்டேன். எவன் ஒருவன் பக்தியுடன் முழு உள்ளத்தையும் என்னிடம் வைக்கின்றானோ அவனது தேகம் மற்றும் ஆன்மாவிற்கு எந்த ஆபத்தும் வராது. எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. நீ பயப்படும் எல்லாவற்றிலிருந்தும் நீ தப்பித்துக் கொள்ளப் போகின்றாய். ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல சௌபாக்கியத்தையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னை வந்து சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். மனித ரூபம்தான் என்றில்லை, விலங்குகளாகவும் பட்சியாகவும் கூட நான் உன்னை வந்து பார்த்துவிட்டுதான் செல்கின்றேன். ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை, நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட என் செல்ல குழந்தை. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? தைரியமாக இரு. உற்சாகத்துடன் மீண்டும் என்னுடைய ஆரத்தியை தொடங்கு. எதையும் இழந்து விடவில்லை. எல்லா பொக்கிஷமாக என்னுடைய கஜானாவில் பாதுகாப்பாக உள்ளது. உன்னை சேர வேண்டிய நேரத்தில் எல்லாமும் உன்னை தேடி வந்து சேரும். எதுவும் தவறாக நடக்காத போது எதற்காக கலங்கிக் கொண்டு நிற்கின்றாய்? உன்னுடைய வாழ்க்கை பாதையில் நீ விரும்பியதை கொண்டு வரும் நேரத்தில் கலங்குவது ஏன் மகளே? நீ கேட்டதை நானே கொண்டு வருகின்றேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இன்று நான் உன்னுடைய வாசல் தேடி வருவேன். நீ என்னிடம் வேண்டியதை நிச்சயம் தருவேன். என் கண்மணியே, உன்னுடைய கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அவையெல்லாம் நிறைவேறும். உன்னுடைய கனவுகள் எல்லாம் மெய்ப்படும். முதலில் உன்னுடைய மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன்னுடைய வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகின்றாய். வருந்தாதே. உன்னுடைய நல் வார்த்தைகளை செவி சாய்க்காமல் செல்பவர்களுக்குத்தான் இழப்பு, உனக்கில்லை. உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்ற சந்தேக கொண்டு பார்க்காதே.
நீ உன்னுடைய கடமைகளை செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையில் நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போதுதான் உனக்கு முன்னால் இருக்கும் தடைகளை உடைத்து உன்னால் வெற்றி கொள்ள முடியும். உன்னுடைய துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் என அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் இது. உனது நிழலாக எப்பொழுதும் நான் உன்னோடே இருக்கப் போகின்றேன். மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே உன்னுடைய அப்பா நான் விரும்புகின்றேன். இன்று உன்னுடைய வாசல் தேடி வந்து இந்த வாக்கை தந்திருக்கின்றேன். உறுதியாக நம்பு கண்மணி. எனதிந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கும். நான் வாக்கு கொடுத்தால் ஒருபோதும் பொய்க்காது. மீண்டும் கூறுகின்றேன், உன்னுடைய வாசல் தேடி வருவேன். நீ வேண்டியதை தருவேன். என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறிவிட்டது என்று நன்றி சொல்ல நீ என்னை தேடி வருவாய். காத்திரு கண்மணி, நல்லது நிச்சயம் நடக்கும். குழந்தையே, நம்மை விட பலசாலி யானை, நம்மை விட வேகத்தில் சிறந்தது குதிரை, நம்மை விட உழைப்பில் சிறந்தது கழுதை. இப்படி மிருகங்கள் நம்மை விட பல மடங்கு பலசாலியாக இருந்தாலும் நாம் தான் இவைகளை அடக்கி ஆள்கின்றோம். காரணம், மனிதன் மட்டுமே மனபலம் கொண்டவன். நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளும் அப்படித்தான். அதனை அடக்கி ஆளும் சக்தி நம்மிடம் உள்ளது. நம்பிக்கை எனும் வானவில் நம்மிடம் எப்போதும் இருக்க வேண்டும். வானவில் தோன்றும் போது வானம் அழகாகின்றது. நம்பிக்கை தோன்றும் போதும் வாழ்க்கை அழகாகின்றது. அசராத நம்பிக்கை என்பது உன்னுடைய மனதில் இருந்து விட்டாலே போதும், இவ்வுலகில் நீ எதையும் சாதித்து விடலாம். எந்த நேரத்திலும் எல்லாம் முடிந்துவிட்டது, இனி நான் செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்று கையை விரிப்பதை நிறுத்திக்கொள். இன்னும் எதுவும் முடியவில்லை, இன்னும் எதுவும் ஆரம்பிக்கவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் புதிய ஆரம்பமே. ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு முடிவென்றால் ஒவ்வொரு விடியலும் ஆரம்பமே. உன்னுடைய வாழ்க்கை இனி நல்லபடியாக ஆரம்பமாகும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.